மேட்டூர் அனல் மின் நிலையம் எதிரே ஒப்பந்த தொழிலாளர்கள் 200க்கும் மேற்பட்டோர் உள்ளிருப்பு போராட்டம் நடத்தி வருகின்றனர். அப்போது 5 ஊழியர்கள் மின் கம்பத்தில் ஏறி போராட்டத்தில் ஈடுபட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது மேட்டூர் செய்தியாளர் காமேஸ்வரன். வணக்கம் காமேஸ்வரன், தற்போது என்ன கோரிக்கை முன்வைத்து ஒப்பந்த தொழிலாளர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள்? அவர்களிடம் ஏதேனும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதா? முழு விவரங்கள்.
தமிழகம் முழுவதும் மின் வாரியத்தில் ஒப்பந்த தொழிலாளராக பணிபுரிந்து வரும் ஒப்பந்த தொழிலாளர்களை நிரந்தரமாக்க வேண்டும் என்று ஒப்பந்த தொழிலாளர் கூட்டமைப்பு சார்பாக இன்று போராட்டம் விடுக்கப்பட்டிருந்தது. அதற்கு அரசின் தரப்பில் அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் மேட்டூர் அனல் மின் நிலையத்திற்கு முன்பு 200க்கும் மேற்பட்ட ஒப்பந்த தொழிலாளர்கள் உள்ளிருப்பு போராட்டம் நடத்தி வந்தனர். திடீரென்று அங்கிருந்து 5 ஒப்பந்த தொழிலாளர்கள் மின் கம்பத்தின் மீது ஏறி நூதன முறையில் போராட்டம் நடத்தினர். அவருடன் காவல்துறையினர் தீவிர பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களை கீழே இறக்கி கைது செய்தனர். அதற்கு அப்புறமும் கலையாத கூட்டத்தை மீண்டும் 120க்கும் மேற்பட்ட ஒப்பந்த தொழிலாளர்கள் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் தற்போது வைத்துள்ளனர்.